வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வாரத்தில் நல்ல சரிவில் காணப்பட்டது. இது மேற்கொண்டு தொடர்ச்சியாக இந்த வாரத்திலையும் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபதாக காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி இருபது ரூபாவாக காணப்படுது. இதனால வந்து ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி இருபதாகவும் பத்து கிராமோட விலை ஆயிரத்து இரநூறா காணப்படுற விலையில ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு காலை நேரத்தில் ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற வேலையில இந்த விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற காரணத்தினால இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் எட்டு கிராம் எண்பதாயிரத்து அறநூறு ரூபாவாக காணப்படுற வேலையில பத்து கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு லட்சத்து எழுநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் மீண்டும் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை மீண்டும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் விலையிலும் எட்டு கிராம் விலையிலும் விலை மாற்றம் தொடர்ந்து பூஜ்ஜியமாக காணப்படுற காரணத்தால் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை மீண்டும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஐந்தாம் எட்டு கிராமோட விலை எழுபத்தி மூன்றாயிரத்து எட்நூத்தி எண்பதாக காணப்படுற விலை பத்து கிராம் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்து முன்னூத்தி ஐம்பதாக காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலை நிலவரத்தை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.